ஓம் சக்தி. சக்தியில கோயம்புத்தூர்லிங்க பழனிமுத்து பழனியம்மாள் அப்படிங்கிற தம்பதிகள் நல்லா இருந்த குடும்பம். ஆனால் இவங்க அம்மா பக்தர்கள் இல்லை. இந்த நிலையில இந்த பழனிமுத்து பழனியம்மாள் தம்பதிகளுக்கு எதிர் வீட்டுக்காரி மாந்திரிக வேலை செஞ்சுட்டாளுங்க, மை வேலை. என்ன பண்ணா, ரெண்டு பேர்த்த பேரு பான்னு ஆரம்பிக்குது இல்லைங்களா? அந்த மாந்திரிக மையால, வசிய மையால தன்னுடைய கதவுல பாங்கிற எழுத்தை எழுதி வச்சுட்டாளுங்க. அதன் காரணமா இந்த பழனிமுத்து வசியத்துக்கு கட்டுப்பட்டு அந்த பெண்ணோட போய் சேர்ந்து சம்பள பணத்தை எல்லாம் கடந்த 2 மாசமா அந்த அம்மாட்டே கொடுத்துட்றாரு. சொந்த வீட்டை கவனிக்கிறதே இல்லைங்க. அப்புறம் சொந்த பொண்டாட்டி என்ன செய்வாவோ? அந்த பெண் சக்தி கோகிலாவை தேடி வந்தார்கள். ஏற்கனவே சொல்லிக்கணும் இல்லைங்களா, சக்தி கோகிலாவை பற்றி. அவங்களை தேடி வந்து, இப்படி எங்கள் வீட்டில் நடக்குது, நாங்கள் சோத்துக்கு என்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு, அதனால் நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு இந்த அம்மாட்ட வந்து ஆவேசமாக புலம்புது. அப்போ சக்தி கோயிலாக சொல்கிறாங்க, அவசரப்படாத, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், சாயந்தரமாக வந்து முடிவு செஞ்சு ஏதோ நல்ல முடிவு எடுக்கலாம், பொறுமையாக இரு அது வரைக்குமாவது அப்படின்னு பலவாறு சொன்ன பின்னால் அந்த அம்மாலும் சரி சாயந்தரம் வரைக்கும் பொறுமையாக இருக்கலாம்னு தற்கொலை எண்ணத்தை தள்ளி போடுறாங்க. அதே மாதிரி கோயிலா சக்தி வேலை விட்டு வந்தவனால எல்லாரும் சேர்ந்து கன்சல்ட் பண்ணி குடும்ப நல வேள்வி செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உடனடியாக அது ஏற்பாடும் பண்ணுறாங்க. பழனிமாள் வீட்டில் குடும்ப நல வேள்வி நடந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அந்த எதிர் வீட்டு மாந்திரிக பெண் அங்கு வந்து இங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேல்மருவத்தூர் ஓம் சக்தி முறைப்படி பூஜை நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவுதானுங்க. அந்த பெண் பயந்து போய் நேராக தன்னுடைய வீட்டுக்குள்ள போனா ஒரு துணியில சில பொருள்கள் எல்லாம் போட்டு கொண்டுட்டு வந்து அந்த பகுதியில் பொது பாத்ரூம் இருக்குது, அதில் ஒன்று கட்டி வச்சுட்டு போயிட்டாளுங்க. என்னடா அதுன்னு பார்த்தா இந்த பழனிமுத்தவனுடைய பனியன் துணியில அந்த மாந்திரிக பொருள் எல்லாம் கட்டப்பட்டு வச்சிருக்குதுங்க. அப்புறம் குடும்ப நல வேலை நல்ல முறையில் நடந்து முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில் பார்த்தாங்க, அந்த மாந்திரிக பெண் இரவோடு இரவாக துண்டக்கானா துணியக்கானான்னு வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டாங்க. அம்மா எப்படி பாருங்க, ஓவர் நைட்டில் அந்த பிரச்சனையை தீர்த்து தன்னை நம்பியவர்களை காப்பாற்றினாங்க பார்த்தீங்களா? ஓம் சக்தி.